தசா புத்திகளும் நன்மையை கொடுக்கும் அதிர்ஷ்ட படங்களும்.
ஒருவருடைய ஜாதகத்தில் ஒருவருக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகளை வைத்து அவர் என்ன படத்தை வீட்டில் வைத்து கொண்டால் அவருக்கு அதிர்ஷ்டமான யோகம் தரும் என்பதை பற்றிய தகவல் இந்த வீடியோ. அதாவது ஒருவருக்கு ஒரு தசா நடக்கும் சூரிய தசா, சந்திர தசா, செவ்வாய் தசா, புதன் தசா, குரு தசா, இது போன்று ஒன்பது கிரகங்களின் தசா நடக்கும் போது அந்த தசா அவருக்கு ஒரு கெடு பலனை கொடுக்கக்கூடிய தசாவாக இருந்தால் தசா நடத்தும் கிரகத்திற்கு உகந்த படத்தை வீட்டில் வைத்துக் கொண்டால் அவங்களுக்கு கெடுதல் தவிர்த்து நற்பலகங்களை வழங்க ஒரு வழியை வகுத்துக் கொடுக்கும்.
ஒன்பது கிரகங்களுக்கும் உண்டான படங்கள்: சூரியன் மயில், தேர், சந்திரன் முத்து, விமானம்,
செவ்வாய் அன்னப்பறவை,
புதன் குதிரை, குரு யானை,
சுக்கிரன் கருடன்,
சனி காகம்,
ராகு ஆடு,
கேது சிங்கம். உங்களுக்கு சூரிய தசா நடக்குது என்றால் அந்த சூரிய தசா உங்களுக்கு கெடுபலனை கொடுக்கக்கூடிய தசாவாக இருந்தால், அதாவது ஆறு, எட்டு, பன்னிரண்டு இல் மறைந்தோ அல்லது சூரியன் வந்து திதிசூனியா அதிபதியாகவோ அல்லது
முடக்காதிபதியாகவோ இருந்து உங்கள் ஜாதகத்தில் தசா நடத்தத்தால் நீங்கள் செய்ய வேண்டியது சூரியனுடைய அந்த சின்னமான மயில் அல்லது தேர் படத்தை வீட்டில் வைத்து வணங்கி வந்தால் உங்களுக்கு நற்பலனை கொடு.
ஒன்பது கிரகங்களுடைய தசாபுத்திகள் கெடுதலை கொடுக்கக்கூடிய தசாபுத்திகளாகவே இருந்தாலும் கூட கெடுதல் பலனை குறைத்து உங்களுக்கு ஒரு நற்பலனை கொடுக்கக்கூடிய தசாவாக நிச்சயம் அம். இப்போது உங்களுக்கு நடக்கும் தசா என்ன? உங்களுக்கு நடக்கும் தசா நற்பலனை கொடுக்கக்கூடியதா அல்லது கெடுபலனை கொடுக்கக்கூடியதா?
இப்போது தசை நடத்தும் கிரகத்திற்கு உடைய எந்த படத்தை உங்கள் வீட்டில் வைக்க வேண்டும்?
இவை அனைத்தையும் சுலபமாக நீங்கள் தெரிந்து கொள்ள ஜோதிட குறியீட்டு எண் கோட் சோகஸ்மைலி இருபத்தேழு பயன்படுத்தி தளம் மற்றும் செல்போன் ஆப் மூலம் இலவசமாக காணலாம்.